குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆடி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 14/8/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:04. திதி இன்று காலை 7 மணி வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று காலை 9:47 வரை அனுஷம், பின்பு கேட்டை. நாம யோகம் இன்று பிற்பகல் 1:55 வரை ஐந்திரம், பின்பு வைதுருதி. கரணம் இரவு 7:02 வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 5 முதல் 6 மணி வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை பகல் 10:30 12 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை 9:47 வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைய தினம் புதன்கிழமை, மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வசம்பும் அது கூட அருகம்பில்லும் வச்சு கொண்டு போக மிக சிறப்பாக இருக்கும். இன்று ஒரு வார்த்தை, என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் முன்னேற குன்றாத உழைப்பு, குறையாத முயற்சி, இது இருந்தால் வெற்றி பெறுவோன் என்ற தன்னம்பிக்கை, இம்மூன்றும் இருந்தால் போதும். வாழ்க்கையில முன்னேற குன்றாத உழைப்பு, குறையாத முயற்சி, வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை, இம்மூன்றும் இருந்தால் போதும், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சரி, இப்பொழுது கோச்சாரத்தை பார்த்துட்டு நம்ம மற்ற விஷயங்களை பார்க்கலாம். நான் நேற்றைய சொன்ன மாதிரி இந்த ஸ்ரீரங்கம் விஸ்வரூப தரிசனம். இந்த விஸ்வரூபம்னா என்ன, அதனுடைய பொருள் என்ன, அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் நாளையிலிருந்து முடக்கு நட்சத்திரத்துக்கான கோவில்கள் என்ன அப்படின்றத போட போறேன். இது முக்கியமான விஷயம். இது முடக்கு தோஷமே முடக்கு தோஷம் நிவர்த்தி பண்ணணும்னாலே 20,000 25,000 திருநெல்வேலி சைடு, திருப்பூர் சைட்லலாம் வாங்கி செய்கிறாங்க. அதனால் முடக்கு உங்களுடைய ஜாதகத்தில் 1ஆம் பாவம் முடக்கா, 2ஆம் பாவம் முடக்கா, 3ஆம் பாவம் முடக்கா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சு, முடக்குனா என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு அதை பற்றி ஒவ்வொரு பாவத்துக்கும் முடக்கு, மேஷம் விருச்சிகனா முடக்குனா எந்த கோவில், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கடக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புத பகவான், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் மாந்தி பகவான், விருச்சிகத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் அங்காரகனும் குரு பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். அதாவது நான் நேற்றைய தினம் சொன்ன மாதிரி இந்த விஸ்வரூபம் என்ன ஏது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஐஸ்வர்ய பொடி, அதே மாதிரி இந்த ஒரு அடிக்கு ஒரு அடி எந்திரம், அதே மாதிரி தொழில் வசியம், தனவசியம், வியாபார வசியம், இதற்கு எந்திரமும் தாய்த்தும் உண்டு. வேண்டுவோர் அணுகலாம். ஃபோன் பண்ணி கேளுங்க, சரிங்களா? இதுக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் போடாதீங்க. ஏன்னா இப்போ திருமண பதிவு நடந்துகிட்ருக்கு. அதனால் வாட்ஸ்அப்பில் நிறைய போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது வராமல் போயிடும். ஏன்னா அதுதான் கொஞ்சம் இந்த ஆடி மாதத்துக்குள்ளே அந்த பதிவை போட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரீ. அதனால தான் இந்த தேவை அப்படின்னு சொன்னால் வியாபாரம், தொழில், சொந்த தொழில் பண்ணுறவங்க, சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது பெட்டிக்கடை முதல் சிறு வியாபாரம், அதாவது சிறு தொழில் குறுந்தொழில் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் தொழில் விஷயத்துக்கு, வியாபார விஷயத்துக்கு பணம் வர்றதுக்கு, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தாய்த்தும் ஒரு எந்திரமும் கொடுக்கப்படும். வேண்டுவோர் அணுகலாம். அதே மாதிரி கண் திருஷ்டி பொடிக்கும் அணுகலாம். சரி, இப்பொழுது நம்ம இந்த விஸ்வரூபம் அப்படின்னா என்ன அப்படின்றத அது ஸ்ரீரங்கத்தையே நம்ம எடுத்துப்போம். விஸ்வரூபம் என்று அழைக்கப்படும் காலை முதல் நேர பூஜை மிகவும் மகத்தானது. இது ஸ்ரீரங்கத்திற்கே உரித்தான தனி வழிபாட்டு முறை. இன்னைக்கு புதன்கிழமை அப்படின்றதுனால இந்த விஷயத்த சொல்றேன். விஸ்வம் என்றால் பெரிய என்று ஒரு பொருள், ரூபம் என்றால் உருவம், அதுதான் விஸ்வரூபம். இங்கு இருக்கின்ற பெருமாளுக்கே பெரிய பெருமாள் என்றுதான் திருநாமம். பெரிய பெருமாள் காலை உறங்கி எழும் இந்த வேளைக்கு விஸ்வரூபம் என்று பெயர் வைத்தது சரியே. வேறு ஏதாவது காரணம் உண்டோ? நிச்சயமா உண்டு. என்ன? 108 திவ்ய தேசங்களில் உள்ள அனைத்து பெருமாளும் முதல் நாள் இரவு இங்கு வந்து அரங்கனிடத்து ஒடுங்கி ஒன்றாகி அடுத்த நாள் காலை அவரவர் தம் யதாஸ்தானத்திற்கு எழுந்தருளி விடுவார்கள். அனைத்து திவ்ய தேச பெருமாளும் ஒன்றாகி சேவை சாதிக்கும் இந்த நேரம் மிகப்பெரிய மகத்துவம் பொருந்திய சேவைதானே. நல்லா நினைச்சு பாருங்க. அதனால்தான் இந்த தரிசனம் விஸ்வரூப தரிசனம். அதாவது தேசிகர் தமது பாதுகா சகஸ்ரம் வைதாலிகா பத்ததியில், நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேசிகர் தமது அவருடைய பாதுகா சகஸ்ரம் வைதாலிக பத்ததியில் 242வது ஸ்லோகம் இது. இந்த திருப்பள்ளி எழுச்சியின் போது சிவன், நான்முகன், சனகர் ஆகியோர் அரங்கனது வாயில் இந்த விஸ்வரூபங்களை காண்பதற்காக தரிசிப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டு உள்ளார். உன் திருவடிகளால் சுகம் பெற்று கொண்டிருக்கும் சக்கரவர்த்தினியாய் விளங்கும் பாதுகையை நீ சாற்றிக் கொண்டு எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். இதனால் தானோ என்னவோ ஆகம ரீதியாகவும் காவேரி நின்று யானையின் மேல் புனித நீர் கொண்டு வந்தவுடன் அந்த நீர் கொண்டு அர்ச்சகர்களால் முதலில் பாதுகைக்கு திருமஞ்சனம் செய்விக்கப்படுகின்றது. பாதுகைனா என்ன? திருவடிகள் என்று அர்த்தம். இந்த சுவாமி தேசிகர் சொன்னது போல் அரங்கன் அதனை சாற்றிக்கொள்ளும் முன் முதலில் தன்னை கங்கையிற் புனிதமான காவிரி நன்னீரால் ஸ்நானம் பண்ணி கொள்கின்றது. அரங்கன் கண் விழித்தலுக்கு முன் வீணை இசைக்கப்படுகின்றது. அதனால காவிரி நன்னீர் வந்தவுடன் பசுமாடு பின்பக்கமாய் திரும்பி நிற்க வைக்கப்படுகின்றது. யானை அந்த பரந்தாமனை நோக்கிய வண்ணம் தயாராய் நிற்கின்றது. பசுமாட்டின் வால்பக்க மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள். அதனாலதான் பசுவை வணங்கும் போது பின்பக்கம் வணங்க வேண்டும், யானையை வணங்கும் போது முன்பக்கம் வணங்க வேண்டும். இந்த அழகினை ரசிக்கின்றார் சுவாமி தேசிகர். அதனால விஸ்வரூபம் காலையில் நாம் விஸ்வரூப தரிசனத்தை காணும்போது நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும்.
உனது திருவடியினை வணங்கி வருடிய மகாலட்சுமியின் சேவையினை இனி பகலில் பாதுகை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால அந்த விடியற் காலையில நாம் அந்த விஸ்வரூப தரிசனம் நமக்கு எல்லாவித நன்மைகளும் நமக்கு கொடுக்கும் என்றுதான் இந்த விஸ்வரூப தரிசனத்துக்கு அப்போ எல்லாரும் அங்க வந்து, அதாவது அந்த 108 திவ்ய தேசத்தில் உள்ள பெருமான்மார்கள் எல்லோரும் அங்கு இரவே வந்து காத்து கொண்டிருப்பார்களாம். அப்ப எப்படிப்பட்ட ஒரு இது பாருங்க. அப்போ அந்த விஸ்வரூப தரிசனத்தை நாம் அங்கு சென்று காணும் போது 108 திவ்ய தேச பெருமாளையும் சேர்த்து வணங்கியதாக. அதனால இந்த ஸ்ரீரங்கத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு பெருமை. விஸ்வம் என்றால் பெரிய, ரூபம் என்றால் உருவம். அதனால்தான் விஸ்வரூப தரிசனம். எல்லாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்குமானா எனக்கே தெரியாது, சரிங்களா? அதனால இந்த விஸ்வரூப தரிசனத்தை கண்டு மகிழுங்கள். 108 திவ்ய தேச பெருமாளையும் ஒன்று சேர வணங்கிய ஒரு பலன் கிடைக்கும். மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைக்கும். அதே மாதிரி குருவனுடைய அருள் கிடைக்கும். யானை யாரு? குரு தானே, அவருடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால விஸ்வரூப தரிசனம்னா என்னன்னு தெரிந்து கொண்டு அதனை வணங்குங்கள். எல்லாரும் காலையில வெறும் இதுவா பார்க்கணுமா அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. அது காண கண்கோடி வேணும். அதெல்லாம் எல்லாருக்குமே கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்காது. அதனால விஸ்வரூப தரிசனம்னா என்னன்னு தெரிந்து கொண்டு அந்த வழிபாடை செய்யுங்கள். அதுவும் ஸ்ரீரங்கத்துல செய்வது சிறப்பு. மற்ற இடத்துல எப்படியோ அது வேறு விதம், சரிங்களா? சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். உத்தியோகத்துல வேலையில சில மாற்றமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். சிந்தனை போக்கில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சில பேருக்கு படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த ஒரு செயல்பாட்டுல ஒரு ஆர்வம் இருக்காது. ஆர்வத்தோட படிங்க, சிறப்பா இருக்கும். மற்றவர்கள் பற்றிய ஒரு கருத்து சொல்றதெல்லாம் தவிர்த்துடுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் விழிப்புணர்வோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு சந்திராசிரமம் பரணி நட்சத்திரத்து இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா நன்மையாக இருக்கும். விநாயகர் வழிபாட்டை செய்யுங்க. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்டம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் இல்லாத ஒரு மனசுல எதையும் ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தன்மை இருக்காது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வு தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, நண்பர்கள் வழியில அனுகூலம் ஏற்படும். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கும். விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் தேவை. உயர்கல்வி தொடர்பான விஷயத்துல எதிர்பார்த்த ஒரு நல்ல முடிவெல்லாம் கிடைக்கும். ஒரு சிக்கலான எந்த வேலையும் நீங்க சாதாரணமா செய்து முடிச்சிருவீங்க இன்றைய தினம். அதே மாதிரி உங்களுடைய கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் பலரின் அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கும். தடை தாமதங்கள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகங்கள் இன்னைக்கு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பொழுதுபோக்கு விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். வரவுக்கேற்ப செலவுகள்லாம் அமையும். தந்தை வழி சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். பேச்சில ஒரு புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வேலை சம்பந்தமான பயணங்களால ஒரு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். கடன் தொடர்பான சிந்தனைகள் அப்பப்ப ஏற்பட்டு விலகும். அதே மாதிரி ஆன்மீக சுற்றுலா செல்வது தொடர்பான வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வெற்றியும் கிடைக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தனிப்பட்ட தேவைகளையெல்லாம் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். ரொம்ப நாளா பிரார்த்தனை வச்சிருந்தீங்கன்னா அந்த பிரார்த்தனை எல்லாம் இன்னைக்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு. சாமர்த்தியமான செயல்பாட்டுகள் மூலம் ஒரு சாதகமான நல்ல ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு தன்மை. பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சந்தோஷம் அடைவீர்கள். புதிய முதலீடுகளில் சிந்தித்து முதலீடு செய்யுங்கள். இன்றைய நாள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிறு தொழில், குறுந்தொழில், அதே மாதிரி சின்ன சின்ன ஒரு தொழில் பண்றவங்க, இந்த குடிசை தொழில் மாதிரி பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க எடுக்கின்ற முயற்சியில வெற்றி கிடைக்கும் நிச்சயமாக. அதே மாதிரி உறவினர்கள் பற்றிய புரிதெல்லாம் உண்டாகும். மனசுல ஒரு புதிய எண்ணங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். சமூக பணிகள்ல இருப்பவர்களுக்கு மேன்மை அதிகரிக்கும். இழுபறியா இருந்த வேலையெல்லாம் செய்து முடிச்சிருவீங்க இன்றைய தினம். அதே மாதிரி உங்களுடைய கூட்டாளிகள், கூட்டு தொழில் செய்பவர்கள், கூட்டாளிகளோட இன்னைக்கு நல்ல ஒத்துழைப்பு மூலம் நீங்க எதிர்பார்ப்பையெல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் எதிரிகளெல்லாம் மறைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை கிழக்கு திசை, அதிசய எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நல்ல வரவு இருக்கும். மனசுல ஒரு விதமான ஒரு பய உணர்வு, அச்ச உணர்வு இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். சகோதரர்களையும் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சி, எதிர்பார்த்த வேலை இதெல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு தருணம். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சிறுதூர பயணங்கள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்துல இருந்து வந்த சில பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு குறையும். வீட்டிற்கு தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. அதே போல ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனம் தேவை. சில பேரு இணையதளத்துல விளையாட்டெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் செய்யாதீங்க. அதெல்லாம் செய்தீங்கன்னா தேவையற்ற ஒரு செலவுகள், தேவையற்ற பிரச்சனைகள் வரும். அதை மட்டும் தவிர்த்தால் இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிசய இசை வடகிழக்கு திசை, அதிசயன் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செயல்படுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் கவனத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்கள் இன்றைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். உங்க செயல்பாட்டுல ஒரு நிதானமான ஒரு செயல்பாடு இருக்கணும். அப்பதான் நீங்க எதிர்பார்க்கின்ற சில வேலைகள்லாம் நல்லபடியாக நடக்கின்ற ஒரு தருணம் ஏற்படும். அதே மாதிரி எந்த வேலை செய்தாலும் குடும்பத்துல உள்ளவர்களோட கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுக்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி ஆன்மீக ஈடுபாடு ஏற்படுகின்ற ஒரு நாள். சமூக பணிகளை சில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். மனசுல தோன்றக்கூடிய எண்ணங்களை இன்னைக்கு வெளிப்படுத்துவீங்க. ஆனா அது வெளிப்படுத்தும் போது இதை சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சு சொல்லுங்க. எதிர்பாராத சில வரவுகள் மூலம் கையில இருப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாகவும் அமையும். இருந்தாலும் செலவு செய்யும் போது இது வேணுமா வேணாமான்னு சிந்தித்து செலவு செய்யுங்கள். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவுகள்லாம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் அமையும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கையிருப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குண நலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். எதிர்பாராத சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரம் சம்பந்தமான செயல்பாட்டுல சிந்தித்து செயல்படுங்கள். வெளியூர் பணி சம்பந்தப்பட்ட சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். உணர்ச்சி வேகமின்றி எதையும் பொறுமையோடு இன்னைக்கு செய்யுங்கள். அதே மாதிரி இந்த படிப்பு விஷயத்துல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் மறையும். மாணவர்களுக்கு இன்றைய நாள் சிரமங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சோதனைகள் இன்னைக்கு கூடும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சில பேர் சோதனையை சாதனையாக்கக்கூடிய திறனும் சில பேர்களிடம் இருக்கும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்களுடன் வெளியூர் பயணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு தருணம். விவசாயத்துறை, கால்நடைத்துறை இதில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஓரளவுக்கு சாதகமான சூழல்லாம் ஏற்படும். மனசுல இருக்கின்ற ரகசியங்களை அடுத்தவர்களிடம் சொல்வதை தவிர்த்தால் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில கடகடன்னு சொல்லாதீங்க. சமூகத்துல பெரியோர்களின் அறிமுகம் ஏற்படும். புதிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். உத்தியோகத்துல சூழ்நிலை அறிந்து செயல்படுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகங்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உயர் அதிகாரிகள் மூலம் ஆதரவான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான கடன் உதவிகள்லாம் கிடைக்கும். குடும்பத்துல பொறுப்புகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். போட்டி பந்தயங்களில் உங்கள் திறமைகளை பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு தருணம். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். எதிர்பாராத சிலரின் நட்பு சில மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாள், வெற்றி நிறைந்த நாளாகவும் நீங்க எடுக்கின்ற முயற்சி உங்களுக்கு எல்லா விதத்திலும் அனுகூலம் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் திறமைகளாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த நாள், அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. மருத்துவத்துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். அரசு சார்ந்த ஒரு செயல்பாட்டுல புரிந்து நடந்து கொள்ளுங்கள். கௌரவ பதவிகள் மூலம் செல்வம் செல்வாக்கெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் மூலம் அலைச்சல்கள் இருந்தாலும் அனுகூலம் கிடைக்கும். அரசு தொடர்பான செயல்களில் வேகத்தோடு நடக்காதீங்க. புத்திசாலித்தனத்தோட விவேகத்தோடு நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் அனுகூலம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் இன்னைக்கு தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தந்தையின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிக அவசியம். அந்த தந்தையோட ஆரோக்கியம்னா உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனத்தை செலுத்துங்க. பிள்ளைகள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. சமூக பணிகள்ல இருப்பவர்களுக்கு பலதரப்பட்ட மக்கள் அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகளும் உண்டாகும். புதிய முயற்சிகள்ல சிந்தித்து செயல்படுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள உறவுகளிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் இன்றைய தினம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.